الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإن من أهل الكتاب إلا ليؤمنن به قبل موته ويوم القيامة يكون عليهم شهيدا. சூரத்துல் நிசா, சூரத்து நிசாவிலே 159வது வசனம். இந்த வசனத்தினுடைய தமிழாக்கம், தமிழ் தர்ஜுமா: வேதக்காரர்களில் எவரும் தாம் இறப்பதற்கு முன்னர் ஈசாவாகிய அவரை கொண்டு திண்ணமாக நம்பிக்கை கொள்ளாமல் இருப்பதில்லை. எனினும் மறுமை நாளில் ஈசாவாகிய அவர் அவர்களுக்கு எதிரான சாட்சியாளர் ஆகுவார் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்தில் சொல்லித் தருகிறான். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறுல போன சூரத் ஆல இம்ரானில் தெளிவாக அல்லாஹ் தஆலா சொன்னான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி பிறந்தார்கள், அவர்கள் எப்படி வானத்திற்கு உயர்த்தப்பட்டார்கள், அவர்கள் எப்படி வழக்கின் சுப்பிகளுக்கும் அவர்கள் சிலுவையில் அறையப்படவில்லை. ஈசா அலைஹிஸ்ஸலாம் காட்டி கொடுக்க வந்த அந்த நபன் அவனுக்கு அல்லாஹ் தஆலா தோற்றத்தை மாற்றினான் அப்படின்னு ஒரு வரலாறு இது. இன்னொரு வாரம் தன்னுடைய தோழர்கள்ட்டே கேட்டாங்க, என்னுடைய தோற்றத்தை யார் எடுத்துக்கிறீங்களோ அவங்களுக்கு சொர்க்கத்துல நான் உயர்ந்த இடத்தை பெற்று தருவேன் அப்படின்னு. அந்த தோழர்களில் ஒரு ஆள் அவர்களுடைய தோற்றத்தை எடுத்துக்கிட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் வானத்தின் பக்கம் உயர்த்தப்பட்டதற்கு பின்னால் அவரை தான் என்ன செஞ்சாங்க, அடிச்சாங்களே தவிர ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அம்மா சலபோகும் வலாக்கின் சுப்பிகளுக்கும் அவர்களுக்கு ஒப்பாக காட்டப்பட்டுச்சு. இப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு எல்லாருமே என்ன செய்கிறார், எல்லாருமே நம்பிக்கை கொள்ளாமல் இருப்பதில்லை என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் சொல்லித் தருகிறான். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கியாமத்து நாளின் போது இறங்குவார்கள். இறங்குகின்ற ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்தும், ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஏன் இறங்குகிறார்கள் என்கின்ற காரணம் குறித்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்குற விஷயங்களையும் அவங்க ஏன் இறங்க போறாங்க, அவங்களுடைய வேலை என்ன அப்படின்றத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக விளக்கி இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நபிமார்கள் எல்லாருமே தந்தை வழியில ஒரு வகையில சகோதரர்களாக வரணும். நபிமார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட இருந்து கடைசியாக வந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை எல்லாருமே ஒரு வகையில தந்தை வழி சகோதரர்கள். அவங்க தந்தை வழியை பார்த்தோன்னா அப்படியே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ல இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வரைக்கும் தந்தை வழியா சகோதரர்களா வருவாங்க. அப்படி சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் நானும் ரொம்ப நெருக்கமானவங்க. ஏன்னா எனக்கும் அவங்களுக்கு மத்தியில வேற எந்த நபியும் வரல, அவங்களுக்கு அடுத்து வந்த நபி நான் தான். அதனால நானும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ரொம்ப நெருக்கமானவர்கள்.
ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க எப்படி இருப்பாங்க? ரொம்ப உயரமாக இருக்க மாட்டாங்க, ரொம்ப குள்ளமாக இருக்க மாட்டாங்க, நடுத்தர உயரமாக இருப்பார்கள். ரொம்ப சிகப்பும் கிடையாது, ரொம்ப கருப்பும் கிடையாது, நடுத்தர நிறமுடையவர்கள். டமாஸ்கஸ் திமஷ்கில் உள்ள ஒரு பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலுடைய மினாராவில் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மலக்குமார்களுடைய தோளில் அப்படி கை போட்டவர்களாக வானத்திலிருந்து இறங்குவார்கள். இறங்குகின்ற பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய முடியில அப்படி வேர்வை சொட்ட சொட்ட நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்குவார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இறங்கக்கூடிய அந்த நேரத்துல உலகத்துல இவர் எந்த மார்க்கமும் இருக்காது, இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் இருக்கும். அப்ப அந்த நேரத்துல அல்லாஹ் தஆலா எல்லா விஷ ஜந்துக்களுடைய விஷயத்தையும் அல்லாஹ் தஆலா எடுத்துருவான். எந்த ஒரு மனிதர்கள்ட்ட மட்டும் இல்ல, விலங்கினங்கள்ட்டையும் ஃபசாத் எதுவுமே இருக்காது. எந்த அளவுக்குன்னா ஓநாய், சிங்கம் எல்லாம் ஒன்னா, ஆடு மாடு எல்லாம் ஒரே இடத்துல மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி சின்ன பிள்ளைங்க பாம்பை பிடிச்சு அதனுடைய வாயில வச்சு, வாய்க்குள்ள பொருளை வச்சு விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. அல்லாஹ் தஆலா அந்த நேரத்துல விஷ ஜந்துக்களுடைய விஷத்தையும் எல்லா மனிதர்களுக்கு மட்டுமல்ல விலங்கினங்களுக்கும் சேர்த்து அல்லாஹ் தஆலா ஒற்றுமையை கொடுத்துருவாங்க. சிங்கமும் ஒட்டகமும் ஒரே இடத்துல மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும், ஓநாயும் ஆடும் ஒரே இடத்துல மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். சின்ன குழந்தைங்க பாம்பினுடைய வாயில கை வச்சு விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. விஷ ஜந்துக்களுடைய விஷம் எடுக்கப்படும். அப்ப வர்ற ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 40 வருடங்கள் தங்குவார்கள் என்று ஹதீசுகளில் உள்ளது. சில ஹதீசுகள்ல அதற்கு அதிகமாகவும் தங்குவார்கள் என்ற அறிவிப்பு இருக்குது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெரிய ஹதீஸ் இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ரோமர்கள் சாஃபிக் அப்படின்ற ஒரு இடத்துல படையை இட்டு இருப்பார்கள், முகாமிட்டு இருப்பார்கள். அந்த படையை வெற்றி கொள்வதற்காக மதீனாவிலிருந்து ஒரு படை கிளம்பி வரும். இப்ப ரெண்டு பேருக்கும் போர் நடக்கும். போரில் அந்த படையில 3ல 1 பங்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னா திரும்பி ஓடிடுவாங்க, புறம்போது காட்டி ஓடிடுவாங்க. அந்த 3 படையில ஒரு பங்கு படை என்ன செய்வாங்கன்னா அந்த போரில் போர் செய்யப்பட்டு ஷஹீதாயிருவாங்க. மூணாவது படை கடைசி என்ன செய்யணும், அந்த ரோமர்களுடைய படையை வெற்றி கொள்ளும். வெற்றி கொண்டுட்டு அவங்க என்ன செய்வாங்க, தன்னுடைய வாட்கள் எல்லாம் மரத்துல தொங்க விட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது அப்ப சைத்தா வந்து சொல்லுவா, இந்த மாதிரி தஜ்ஜால் வந்துட்டான், உங்க ஊராகி மதீனாவுல தஜ்ஜால் வர ஆரம்பிச்சுட்டா, அதனால நீங்க அங்க போங்கம்மா. இவங்களும் சரி தஜ்ஜால் வந்துட்டான் போலன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி மதீனாவுக்கு போவாங்க. பார்த்தா அவன் என்ன செய்வான், இங்க இருந்து சிரியா நாட்டிலிருந்து கிளம்பி இருப்பான். சிரியா நாட்டிலிருந்து கிளம்பி இருப்பான். அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, அங்கிருந்து சிரியாவுக்கு வருவாங்க. சிரியாவுக்கு வந்து அந்த திமிஷ்கனுடைய அந்த பள்ளிவாசல்ல வந்து தொழுவலாம் அப்படின்னு சொல்லிட்டு இகாமத் சொல்லப்படும். இகாமத் சொல்லப்படுகின்ற அந்த நேரத்துல அங்க இமாமாக நிற்கக்கூடிய அந்த நபரை தக்பீர் கட்டலான்னு போகும்பொழுது அப்பதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்கி வந்திருப்பாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்கி வந்துட்டாங்க. அதனால சரி நாம பின்னாடி வந்துட்டு அவங்கள தொழ வைக்க சொல்லலாம். அந்த இமாம் பின்னாடி வர பார்ப்பார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் முதுகை பிடிச்சி முன்னாடி தள்ளுவாங்க. அந்த இமாம் மறுபடியும் பின்னாடி வர பார்ப்பார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் முதுகை பிடிச்சி முன்னாடி தள்ளுவாங்க. தள்ளின உடனே தொழுகை நடத்தப்படும். தொழுகை முடிஞ்ச உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, இப்ப கதவை திறங்க அப்படிம்பாங்க. பள்ளிவாசல் பூட்டப்பட்டிருக்கும். அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லுவாங்க, இப்ப கதவை திறங்க அப்படிம்பாங்க. போய் கதவை திறந்து பார்த்தா அங்க வாசல்ல தஜ்ஜால் நிற்பாங்க. தஜ்ஜால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்த உடனே தஜ்ஜாலுக்கு பயம் எப்படின்னா, எந்த அளவுக்கு நல்லா பயத்தை அவனோட்ட கொடுத்துருக்காங்கன்னா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்தா தண்ணியில எப்படி உப்பு கரையுமோ அதே மாதிரி தஜ்ஜால் கரைஞ்சு போவானா. அல்லாஹ் தாலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கொடுத்திருந்த அந்த ஆற்றலும் தஜ்ஜாலுக்கு அல்லாஹ் தாலா கொடுத்திருந்த பலவீனம் அதுதான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்தான்னா தஜ்ஜாலு எப்படி தண்ணீரை உப்பு கரையுமோ அதே மாதிரி கரைஞ்சு போவானா. தஜ்ஜாலுடைய தோற்றத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. தஜ்ஜால் அவன் என்ன செய்வான், தான் நபின்னு சொல்லிட்டு வருவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா விஷயத்தையுமே தஜ்ஜால் எப்படி இருப்பான், என்ன செய்வான், என்ன சொல்லுவான், எல்லா விஷயத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கி கொடுத்திருக்கிறாங்க. தஜ்ஜால் வந்து நபின்னு சொல்லுவானா. அப்ப சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னை விளக்கிட்டாங்க, எனக்கு அடுத்து வேற எந்த நபியும் வரமாட்டாங்க, அப்ப எனக்கு அடுத்து நபியே கிடையாது. அதுக்கப்புறம் தஜ்ஜால் சொல்லுவானா, இந்த மாதிரி நான் தான் ரப், நான் தான் இறைவன் அப்படின்னு சொல்லுவான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தவிர வேறு யாருமே, அதே மாதிரி என்னை தவிர வேறு யாருமே மௌத்துக்கு முன்னாடி அல்லாஹ் தஆலாவை பார்க்க முடியாது. அவங்க மௌத்தானா தான் அல்லாஹ்வை பார்க்க முடியும். அதனால அவன் இறைவன் கிடையாது. என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜ்ல போய் அல்லாஹ் தஆலா பார்த்துட்டு வந்துட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க தூர் சீனா மலையில அல்லாஹ் தஆலாட்ட பார்த்து பேசிட்டு வந்தாங்க. அதனால அவன் வந்து ரப்புன்னு சொல்லுவான், அதையும் நீங்க ஏத்துக்காதீங்க. அவன் சொர்க்கத்தை வச்சிருப்பான், நரகத்தை வச்சிருப்பான். நம்மள அந்த ஹதீஸ்லாம் அந்த சம்பவம்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அவனுடைய சொர்க்கம் நரகமாக இருக்கும், அவனுடைய நரகம் சொர்க்கமாக இருக்கும். அப்போ வந்து இந்த மாதிரி காட்டுவான். அப்ப நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா, தஜ்ஜால் இந்த மாதிரி வந்துட்டான்னா சூரத்து கஹஃபினுடைய ஆரம்ப 18 வசனங்கள் நீங்க ஓதிக்கங்க. சூரத்துல் கஹஃப் வெள்ளிக்கிழமை ஓதப்படுதாலே அந்த கஹஃபினுடைய ஆரம்ப 18 வசனங்களை நீங்க ஓதிக்கங்க. அப்படி ஓதிட்டீங்கன்னு சொன்னா நீங்க அவன் நரகத்திலே குதிச்சாலும் எப்படி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த நெருப்பு குளிர்ந்ததாக மாறியதோ அதே மாதிரி உங்களுக்கு தஜ்ஜாலுடைய நெருப்பு குளிர்ந்த நெருப்பாக மாறும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த தஜ்ஜால் ரெண்டு ஒரு மனிதனை ஃபித்னா குழப்பணும் நாடுறான்னு சொன்னா அவங்க தாய் தந்தை உருவத்துல அந்த சைத்தான் அனுப்புவானாம். தாய் தந்தை உருவத்துல அந்த சைத்தான் வந்து அந்த மனிதன் சொல்லுவாங்களாம், இவன் தான் வந்து அல்லாஹ், இவன் தான் நம்முடைய ரப்பு, அதனால மகனே பிள்ளையே நீ வந்து ஈமான் கொண்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு தாய் தந்தையினுடைய உருவத்துல வந்து சைத்தான் வழி எடுப்பான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மின் ஃபித்னத்தி மஸீஹி தஜ்ஜால், தஜ்ஜாலுடைய ஃபித்னா ஏகப்பட்ட ஃபித்னாக்கள் பண்ணுவான். அந்த ஃபித்னாவிலிருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக பாதுகாவல் தேடி இருக்கிறார்கள். அப்ப தஜ்ஜால் சொல்லுவானா, இந்த பாருங்க, நான் ஒருத்தனை பிடிச்சி அறுத்து அவனை மறுபடியும் உயிர் கொடுக்க போறேன், அவன் உயிர் எழுந்திரிச்சிட்டு நான் ரப்பு இல்லை வேற ஒருத்தன் தான் ரப்புன்னு சொல்லுவான் அப்படின்னு சொல்லுவான் பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனிதனை பிடிச்சி ரம்பத்தால அறுத்து மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்பி யார் உன்னுடைய ரப்புன்னு கேட்டா, நீ என்னுடைய ரப்பு இல்லை, நீ காஃபிர், என்னுடைய ரப்பு வந்து வேற ஒருத்தன் அல்லாஹ் தான் அப்படின்னு சொன்னோம்னா, பாத்தீங்களா நான் சொன்ன மாதிரியே சொல்றானா, அப்ப எனக்கு நான் தானே இறைவன், நான் சொன்ன மாதிரி நடக்குதா இல்லையா, அப்ப நான் தானே இறைவன் அப்படின்னு தஜ்ஜால் சொல்லுவான். எல்லா ஊர்களுக்குமே சொல்லுவான் தஜ்ஜால். ஆனா ஹரமை, இரண்டு ஹரம்களை தவிர, ரெண்டு ஹரம் ஷரீஃபை தவிர மற்ற எல்லா ஊர்களுக்குமே தஜ்ஜால் செல்லுவான். ஹரமினுடைய எல்லைகள்ல மலக்குமார்கள் தங்கள் வாள் ஏந்தியவர்களாக நிற்பாங்க. மலக்கு அந்த ஹரம் ஷரீஃபுக்குள்ள போலாம் போகும் பொழுது அங்க ஹரமினுடைய எல்லையில் இருக்கக்கூடிய மலக்குமார்கள் வாள் ஏந்தியவர்களாக தஜ்ஜாலை விரட்டுவார்கள். கடைசி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்த உடனே என்ன செய்வான்னு சொன்னா, பனிக்கட்டி மாதிரி உப்பு தண்ணியில கரையிற மாதிரி கரைஞ்சு போவான். ஆனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அதை விட மாட்டாங்க. அல்லாஹ் தஆலா என்னை அனுப்புனதே உன்னை கொலை செய்யத்தான், நீ இந்த மாதிரி கரைஞ்சு போயிட்டேன்னு சொன்னா எனக்கு என்ன வேலை, அல்லாஹ் தஆலா என்னை அனுப்புனதே உன்னை கொலை செய்யத்தான் என்பதாக நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செல்லுவார்கள். விரட்டி சென்று அந்த தஜ்ஜாலை கொலை செய்வார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். தஜ்ஜால் அவன் ஆவர், ஒரு அந்த ஒற்றை கண்ணன், அவனுடைய நெத்தியில காஃப் அலிஃப் ஃபாரா காஃபிர் என்பதாக எழுதப்பட்டிருக்கும். தஜ்ஜால் குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு இன்னைக்கு காலையில ஃபஜ்ர் முடிஞ்சிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கு மத்தியில தஜ்ஜால் குறித்து பேசுனாங்கன்னு சொன்னா எந்த அளவுக்கு பேசுவாங்கன்னா, மத்தியான லுகர் தொழுகைக்கு முன்னாடி அவன் வந்துருவானோ அப்படின்ற அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஜ்ஜால் குறித்து அவ்வளவு விழிப்புணர்வை, அவ்வளவு பாதுகாப்பை சஹாபாக்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அவன் தஜ்ஜால் வந்து 40 ஆண்டுகள் தங்கும் பொழுது ஒரு ஆண்டு அரை வருஷம் மாதிரி போகும், ஒரு ஆண்டு அரை வருடம் மாதிரி போகும். அதே மாதிரி ஒரு மாதம் ஒரு வாரம் போல போகும், ஒரு வாரம் ஒரு நாள் போல போகும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த அப்ப கூட சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ் அப்படி போச்சுன்னு சொன்னா நாங்க எப்படி தொழுதுகிறது, எனக்கு இவ்வளவு ஸ்பீடா வேகமா போகணும், நாங்க எப்படி தொழுதுகிறது யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு கேட்கும் பொழுது, இப்போ நீங்க எப்படி சூரியனுடைய அந்த ஒளியை வச்சு, சூரியனை வச்சு, அந்த வக்தை வச்சு நீங்க உங்களுடைய தொழுகையை நிறைவேற்றிக் கொள்கிறீர்களோ அதே மாதிரி நீங்க அந்த நேரத்துல நீங்க உங்களுடைய தொழுகையை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அன்னைக்கு அந்த காலத்துல தஜ்ஜால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழக்கூடிய காலத்துல மாட்டினுடைய ரேட் அதிகமா இருக்கும், ஒட்டகத்துடைய ரேட்டு கம்மியா இருக்கும். பொதுவா இப்போலாம் ஒட்டகத்துடைய ரேட்டு மாடுடைய ரேட்லாம் கொஞ்சம் கம்மி, ஆனா குதிரையினுடைய ரேட்டு அதிகம். ஆனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரக்கூடிய காலத்துல குதிரையுடைய ரேட்டு ரொம்ப கம்மியா இருக்கும், மாடு அதோட ரேட்டு ரொம்ப அதிகமா இருக்கும். அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, ஏன் யார சொல்லலாம், குதிரை தானே இருக்கிறதுலே கொஞ்சம் விலை மதிக்கிறது, விலை மதிப்பு மிக்கது, ஏன் அந்த நேரத்துல குதிரை ரொம்ப கம்மியா இருக்கு? ஏன்னா இப்போ உங்களுக்கு குதிரையினுடைய தேவை போருக்காக வேண்டி அல்லது வேறு விஷயங்களுக்காக வேண்டி குதிரையினுடைய தேவை இருக்குது. ஆனா அந்த காலத்துல போரும் நடக்காது, எதுவுமே நடக்காது, உலகம் முழுக்க சமாதானமாக இருக்கும். அதனால குதிரையினுடைய விலை மிகவும் கம்மியாக இருக்கும், மாட்டினுடைய விலை மிகவும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த நேரத்துல ஒரு மாதுளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மாதுளை, ஒரு மாதுளம் பழம், அந்த ஒரு மாதுளம் பழம் வந்து அன்றைய அந்த நேரத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த தஜ்ஜால் இறங்கக்கூடிய நேரத்துல ஒரு சமுதாயத்திற்கே உணவாக மாறும் ஒரே ஒரு மாதுளம் பழம். அதே மாதிரி ஒரே ஒரு திராட்சை கொத்து இல்ல, ஒரே ஒரு பழம், அந்த திராட்சை பழம் ஒரு பெரிய சமுதாயத்திற்கு உணவாக மாறும். மாதுளம்பழத்தினுடைய தோலை ஒரு பெரிய சமுதாயத்தினர்கள் தங்களுக்கு நிழலுக்கு குடையாக பயன்படுத்துவார்கள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவிற்கு கியாமத் நாளினுடைய அந்த விஷயங்களும் கியாமத் நாளுடைய அந்த ஃபித்னாக்களும் இருக்கும் என்றும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். சூரத்து கஹ்ஃபினுடைய ஆரம்ப 18 வசனங்களை அதிகமாக ஓத வேண்டும். தஜ்ஜாலினுடைய ஃபித்னாவிலிருந்து அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பாதுகாப்பு கேட்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறான். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துகள் சொல்லித் தரக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன். ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.